தென்னிந்திய திரைப்படங்கள்ல யாழ்ப்பாண தமிழ்ன்றது கதைச்சு காட்டுவினம். இதெல்லாம் நீங்க அந்த பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் இங்க வந்து இந்த நிலத்துல நீங்கள் எங்களோட பழகிக்கல.
ஸ்ரீலங்காவை பத்தி முதல்ல தெரியப்படுத்தினது வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் படம் மூலமா தான்.
இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் படம் என்பது தமிழ்நாட்டு மக்களிடத்துல இங்க இருந்த வலிகள் வேதனைகளை எடுத்து சென்றிருக்கு. இருந்தாலும் அந்த கதை தொடர்பாக சில விமர்சனங்களும் இருக்குது.
நான் வந்து என்ன பண்ணுவேன், ஸ்ரீலங்கா வந்து கற்பனை பண்ணுவேன். எப்படின்னா,
இந்த நிகழ்ச்சியில வந்து ஈழத்தமிழர்கள் என்றாலே ஒரு எப்பயுமே கண்ணீரோட இருக்கிற ஒரு காட்சியை காட்சிப்படுத்துற நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீலங்காவில் இன்னுமே கூட அந்த யுத்தத்தினால கஷ்டப்படுறவங்க, அதனால பாதிக்கப்பட்டவங்க இன்னும் நிறைய பேர்.
என்னோட சமுதாய மக்களை வந்து நான் எப்பப்பெல்லாம் பார்க்கணும் அப்போல்லாம் நான் ரொம்ப சந்தோஷம். அன்னைய நாள் எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும்.
தேவையில்லாததுக்கு காசு செலவு பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ
மலையோ அது பனியோ நீ மோதிவிடு.
இந்த உலகத்தின் அழகியலை உணர்ந்து கொள்ளுவதற்கு விழிப்புலன் மட்டும்தான் வழி என்று நினைக்காமல் இயக்கி வருகின்ற அமைப்புகள் கவனிக்கத்தக்கவை. இது Kilinochchci இல் அமையப்பெற்றிருக்கின்ற வடக்கு கிழக்கு வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கம். இங்கு இடம்பெற்ற ஒரு நாள் பொழுது என்கின்ற உயரிய சிந்தனையின் வெளிப்பாட்டோடு இயங்கிக் கொண்டிருந்தவர்களை கேமரா கண்களோடு சந்தித்தோம்.
வன்னி விழிப்புணர்வு சங்கமானது 2013 இருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களை பணிபரப்பெல்லையாக கொண்டு 54 55 விவேகானந்த நகர் Kilinochchci இல் தலைமைச் செயலகத்தை அமைத்து 278 பார்வையற்ற குடும்பங்களின் கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரம் போன்ற பல செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு வன்னிநாதம் இசைக்குழு, வன்னி விழிப்புணர்வு சங்கத்தின் வன்னிநாதம் இசைக்குழு இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. அந்த இசைக்குழுவில் இந்தியாவில இருந்து ZEE தமிழில் சீசன் 3யில் வின் பண்ணின புருஷோத்மனும், இந்தியா பாடகி அக்ஷயாவும் வருகை தர இருக்கிறார். அதோட இலங்கையில் இருந்து போய் சீத்தமிழில் பாடி வின் பண்ணின Kilmisa அவர்களும் வருகை தர இருக்கிறார். அவர்கள் மூவரோடும் சேர்ந்து வன்னிநாத இசைக்குழு பாடகர்கள் பாட இருக்கிறார்கள். பார்வையற்ற பாடகர்களுடன் இணைந்து பாட இருக்கிறார்கள். இதனையிட்டு மிக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் எமது பார்வையற்ற மக்களின் ஆற்றுகைப்படுத்துவதற்காகவும் ஒரு வளர்ச்சி இதிலிருந்து எங்களோட வன்னிநாதம் இசைக்குழு தொடர்ச்சியாக இயங்கணும் என்றதற்காகவும் இந்த இசைக்குழுவை அரங்கு ஒழுங்கமைத்திருக்கின்றோம்.
இன்றைக்கு இரு பாடகர்களை நாங்கள் சந்திக்க போகிறோம், புருஷோத்தமன் மற்றும் Akshiya. எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்குது யாழ்ப்பாண பயணம், Kilinochchci பயணம்?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப
நேத்தி வந்து ஏர்போர்ட்ல இறங்கும் போதே ஒரு ஒரு வார்மான welcome.
பயங்கரமான வரவேற்பு. ஆமாம்,
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்தது. அதுவும் இவங்களுக்காக இங்க வந்தது இன்னும் ரொம்ப பெரிய.
எனக்கும் அதுதான். இவங்களை வந்து என்னுடைய சமுதாயம் அந்த மாதிரி நினச்சி நான் வந்து இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே எல்லாருமே இந்த மாதிரி எல்லாமே என்னோட சமுதாய மக்களாக நான் நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்காக நான் இங்கே வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இப்படி ஒரு அழைப்பு வரைக்குள்ள எப்படி ஃபீல் பண்ணினீங்க நீங்கள்? அதாவது இங்கே Kilinochchiக்கு வரணும், இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, இந்த அங்கத்தவர்களோட உரையாடணும்னு ஒரு அழைப்பு வந்து உங்களுக்கு வரைக்குள்ள எப்படி ரெண்டு பேரும் எப்படி ஃபீல் பண்ணினீங்க?
ஸோ நான் வந்து ரீசெண்டாக லண்டன்ல ஒரு ஷோக்காக போயிருந்தேன். அந்த ஷோல வந்து ராஜன் அங்கிள் மீட் பண்ணேன். ஸோ அவர் அப்போ சொன்னாரு, இந்த மாதிரி நான் உங்களோட சரிகமபா ஜேர்னி பார்த்துருக்கேன், அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஹோம்ஸ்க்கெல்லாம் போறீங்க, இவங்களோட இருக்கீங்கன்னு தெரிய வந்தது. நீங்கள் அவைலபிளாக இருப்பீங்கன்னா இந்த மாதிரி இலங்கையிலையும் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, யாழ்ப்பாணம் கிட்ட Kilinochchiல இந்த மாதிரி ஒரு விஷுவலி சேலஞ்சுக்கான ஒரு ஹோம் ஒன்று இருக்குது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்தவர்கள் அவங்களுக்கான அந்த ஹோம் இருக்குது. ஸோ நீங்கள் போய் பார்க்க முடியுமா, அவங்களோட இருக்க முடியுமான்னு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா மற்ற இடத்துக்கு நான் தேடி போவேன், இது என்னை வந்து அவங்க தேடி வந்து கூப்பிட்டதுனால எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அண்ட் முதல்ல எனக்கு மைண்டுக்கு வந்தது புருஷோத்தமன். சரி அவரையும் கூட்டிட்டு வந்து அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் கேட்டேன். அவரும் ரொம்ப சந்தோஷமா கண்டிப்பா நான் வரேன் Akshiya, எப்போன்னு சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ போய் பிளான் பண்ணி உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி நாங்கள் இங்கே வந்துட்டோம். ரொம்ப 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 சந்தோஷம் இங்கே வந்தது. And thanks to Rajan uncle இங்கே வர்றதுக்கான அந்த ஒரு இனிஷியேட் பண்ண, யா கரெக்ட், அது பண்ணதுக்கு I'm so great.
அதுதான் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அக்ஷயாவே சொல்லிட்டாங்க. நானுமே ராஜன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இது எனக்கு வந்து என்றைக்கும் என்னோட சமுதாய மக்களை நான் விட்டு தர மாட்டேன். ஏன்னா நிறைய இன்னமும் எங்களுக்கு இன்னமும் நிறைய இது கஷ்டம் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் சாதிக்கணுன்ற ஒரு இதில் தான் நாங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாமே பயணம் செஞ்சிட்டு இருக்கிறது நம்ம எதனா ஒரு வாழ்க்கையில் ஒரு இலக்கு அடையணும் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி என்னோட சமுதாய மக்களை வந்து நான் எப்பப்பெல்லாம் பார்க்கணும் அப்போல்லாம் நான் வந்து நான் ரொம்ப சந்தோஷம். அன்னைய நாள் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அதுதான்.
ஆனா புருஷோத்தமன், நீங்கள் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா சமூகத்துக்குமே ஒரு அடையாளமா மாறி இருக்கிறீங்க. உங்களோட அந்த பாடல்களுக்கு கேட்கல இந்த உலகத்தை வந்து பார்க்க முடியாத ஒரு அந்த உணர்வு இல்லை என்ற ஒரு அந்த அந்த உணர்வை வந்து எங்களுக்கு தரையில்லை.
கண்டிப்பாக
அந்த குரல் வழியாக நீங்கள் எங்கள் எல்லாரோடையும் இணைஞ்ச ஒரு அந்த ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பாக.
நீங்க இங்கே வரைக்கும் கூட நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க உங்களை நல்லா welcome பண்ணிச்சினோம் வரவேற்றினோம்னு சொல்லி.
ம். ஆமாம்.
அந்த உணர்வுன்றது வந்து அது இசை மூலமாக இவர் எங்களில் ஒரு ஆள் அல்லது இவங்களில் ஒரு ஆள் என்ற அந்த உணர்வு வந்து தந்த ஒரு விஷயம் தானே நான் நினைக்கிறேன்.
ம்.
எப்படி இருந்தது அந்த வரவேற்பு இந்த மண்ணில கால் வைக்கல? ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி நாங்க சொல்றோம். இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில, அதாவது மிக முக்கியமாக தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க?
அதுதான் நிச்சயமா அதுதான் உண்மை. இப்போ ஏன்னா இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே நான் ஷோ பண்ணப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே அவ்வளோ அன்பு, எல்லா இடத்துலையுமே அவ்வளோ அன்பு இருந்தது. அவ்வளோ ஒரு பரிவு எல்லாமே நல்லா கவனிச்சுட்டாங்க. அது இல்லாமல் நேற்று வரவேற்பு பிரமாதம். ஏன்னா கையில் பொக்கேலாம் கொடுத்து இது வந்து என்னை பயங்கரமாக ஃபீல் பண்ண வச்சுது. மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது நேற்று நடந்த அந்த வரவேற்பு. ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன் நேற்று.
கேட்கல எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த சொல்லவே நம்ம அந்த ஒவ்வொரு உணர்வுகள் அந்த நினைவுகளை வந்து அப்படி எங்களுடைய மனசு ஆழத்துல அப்படியே நாங்கள் சேர்த்து வச்சிருப்போம். அப்பப்போ அது ஞாபகத்துல வந்து அப்படியே வெளியில வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரைக்குள்ள சந்தோஷத்தை கொடுக்கும்.
Akshiya, நீங்கள் எப்படி இப்போ நீங்கள் வந்து இப்படியான இல்லங்களுக்கு போறது, அவையோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது, அது ஒரு வழக்கமாகவே நீங்க வச்சிருக்கிறீங்க. எப்படி அந்த உணர்வு உங்களுக்குள்ள வந்தது? ஏன் இந்த விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்க?
இந்த பயணம் ஆரம்பிச்சது வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போதே ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பர்த்டேக்கு சும்மா பெருசா கிராண்டா பார்ட்டி மாதிரி இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி அப்படி பண்ணாம ஒரு வாட்டி என்னோட பர்த்டேக்காக எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற இந்த ஒரு சின்ன சைல்டு ஹோம் ஒன்று இருந்தது, காக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹோம்ல போயிட்டு ஒரு லஞ்ச் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கலாம், சும்மா மற்ற இதுக்கு தேவையில்லாத செலவு பண்றதுக்கு பதில் அவங்களுக்கு போய் நம்ம ஒரு லஞ்ச் மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட இருந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. நான் எனக்கு அப்போ சரியா ஞாபகம் இல்லை, நான் ஒரு 8th 9th படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வயசுல என் பேரண்ட்ஸ், என் அப்பா அம்மா வந்து சரி இப்படி பண்ணலாம், நம்ம தேவையில்லாத இதுக்கு காசு செலவு பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சதுதான். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஸோ அவங்களோட போயிட்டு அன்னைக்கு லஞ்ச் அவங்களுக்கு கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து நான் நிஜமாவே அவங்க கூட பிறந்த அக்கா மாதிரி என்னை வந்து அந்த குழந்தைங்கள்லாம் என்னை கட்டி பிடிச்சி அங்கிருந்து நான் கிளம்பும் போது அவங்க யாருக்கும் என்னை விடுறதுக்கு மனசே இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவ்வளோ அன்பு, அது ஒரு அன்கண்டிஷனல் லவ் அது. அப்புறம் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்அடல்ட்ரேட்டட் சொல்லலாம். அவங்க வந்து இருங்க ப்ளீஸ் இருங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கன்னா. ஸோ அப்படி ஆரம்பிச்சதுதான். அப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய இடத்துல இருக்குன்றது நான் அதுக்கப்புறம் ஸ்கூல்ல முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும்போது தெரிய ஆரம்பிச்சப்போ சரி எல்லா இடத்துக்கும் போகலாம், முடிஞ்ச இடத்துக்குலாம் எவ்வளவு முடியுமோ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அப்படிதான் ஆரம்பிச்சது.
அப்படி ஆரம்பிச்சது. அது உங்களை இங்க இலங்கையை நோக்கி, அதுவும் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்துல Kilinochchci யை நோக்கி அழைச்சு கொண்டு வந்திருக்குது. இந்த பயணங்கள் எல்லாமே இப்படி பயணப்படைக்குள்ள உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த அனுபவங்களை வந்து நீங்கள் சேமிச்சு கொள்ளலாம். அப்படி உங்களுடைய இந்த பயணங்கள்ல மறக்க முடியாத, அதுவும் உங்களுடைய நிலம் கடந்து இன்னும் ஒரு நிலத்துக்கு போகிக்க நீங்கள் சந்திச்ச அனுபவங்கள் ஏதாவது இருக்குதா?
கடல் கடந்து இப்பதான் முதல் வாட்டி இந்த மாதிரி ஒரு தூரத்துல வந்து பாக்குறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் அங்க சென்னையில இருக்கோம்னா சென்னையிலேயே சுத்தி நிறைய இந்த மாதிரி ஹோம்ஸ்ல தான் பார்த்தது உண்டு. ஸோ முதல் முறையா இந்த ஒரு நல்ல காஸ்க்காக இவ்வளவு தூரம் வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது வந்து ஒரு ஆரம்பமா இருக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் வேற நிறைய இடத்துல இருக்கிற நிறைய இந்த மாதிரி ஹோம்ஸ்க்கும் போகணுன்றது இப்போ எனக்கு என் மைண்ட்ல இப்போ ஒரு தாட் இருக்கு.
சரி, அந்த விஷயம் நிறைவேறணும்னு சொல்லி நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏனென்றா இந்த பயணம் என்றது வந்து இது உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் இல்லை, நீங்கள் போகிற இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. நாங்கள் காசு பணம் இதெல்லாத்துக்கும் அப்பால மனிதர்களோட மனிதர்கள் உணர்வு பூர்வமாக இணையக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னு சொன்னால் அதுதான் உண்மையான விஷயம். என்னன்னா இந்த அவசரமான உலகத்தில் அது எங்களுக்கு இப்போ எல்லாமே போயிடுச்சுது.
இப்போ இங்கே வந்த பிறகு இவையோட பழகைக்குள்ள நான் நினைக்கிறேன் ஒரு உணர்வு ரீதியான ஒரு தொடுகை ரீதியான ஒரு பந்தம் வந்து உங்களுக்கு இருக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த உறவுகளோட.
கண்டிப்பா. ஆமா.
இப்படி இருக்கைக்குள்ள சில விடயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்களா? அவை உங்களை வரவேற்கிறதா இருக்கட்டும் அல்லது தங்கள் ஒருவராக உணர்ந்து கொள்றதா இருக்கட்டும்.
ம்.
இப்படி இருக்க இவைக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணுமெண்டா உங்களோட மனசுல என்ன தோணுது? ஏதாவது தோணுதா?
வாழ்க்கையில எல்லாத்தையும் கடந்து போயிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை, நான் இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது வந்து சந்தோஷமா ஹாப்பியாக வாழணும். அந்த ஒன்று தான் நான் எல்லார்ட்டையும் சொல்ல நினைக்கிறேன் மேம், வேற எதுவும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே இது அவசர உலகமாக மாறி போச்சு. அது இது பண்ணிட்டு எல்லாமே டப்பு டப்புன்னு போகிற காலத்தில் அந்த மாதிரி இல்லாமல் எது நடந்தாலும் it's okay, அவ்வளோதான். அந்த அதில் நம்ம இது பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான்.
பார்க்கலாம் அடுத்த நிமிஷம் என்ன மாதிரி வாழணும். சரி, ஏன் நீங்கள் எங்களுக்காக ஒரு சின்ன ஒரு பாடலினுடைய ஒரு ஆரம்பம் படிக்கக்கூடாது?
எந்த பாட்டாலும் படிக்கலாமா? என்ன பாட்டு?
இந்த நிலத்துல இருக்கைக்குள்ள உங்களுக்கு எந்த பாட்டு பாட வேணும்னு சொல்லி மனதுல தோணுதோ அந்த பாட்டை நீங்க படிங்க.
ஓகே. ராத்திரி பேச்சினில் அம்மா கதைகளில் பூத்தது பல நினைவு, கேட்டிடும் கதைகளில் கலந்தே உலவிட சுற்றி வரும் கனவு, கற்றவர் பேசிட காதில் கேட்டதில் பெற்றதெல்லாம் வரவு, வாட்டிய வறுமையில் எனக்குள் திறந்தது கற்பனையின் கதவு, வாழ்வினை நான் கண்டு கொண்டேன் தேடலில் தானே, வாழ்க்கைப்படும் பாட்டினிலே பாடகன் நானே, பாட்டில் வாழும் பூங்குயில் நான். ஓ, நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும், நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்.
நன்றி நன்றி, நல்ல பாட்டு உண்மை.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாடல்.
நீங்கள் இங்கே பாட தொடங்கிக்கல வெளியில கொஞ்சம் சத்தமா இருந்தது, அப்படியே எல்லாருமே அமைதி ஆயிடணும், இந்த குரலை வந்து கேட்க தொடங்கிடணும். நான் நினைக்கிறேன் இந்த சமூக ஊடகங்கள், வலைத்தளங்கள், இந்த தொலைக்காட்சியாக இருக்கட்டும் அல்லது ஏனைய வானொலி போன்ற ஊடகங்கள் வழியாக இந்த ஊடகங்களுக்கு ஒரு தன்மை இருக்குது. சொல்ல வர்ற விஷயத்தை அப்படியே கொண்டு சேர்த்துரும். அந்த ஊடகங்கள் வழி கேட்ட ஒரு குரல், அந்த குரலை இப்போ நேர கேட்கறதுலையும் சந்தோஷம். Akshiya, நீங்களும் ஒரு பாட்டை நீங்கள் படிக்கலாம்.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள், மனிதா உன் மனதை கீறி விதை போட மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வி இன்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோழா, ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ
மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்
ஒவ்வொரு சொல்கிறதே.
வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே.
ரெண்டு பேரும் படிச்சு கொண்டிருக்க அப்படியே இந்த பின்னுக்கு நிற்கிற மரங்கள்ல இருந்து அப்படியே காற்று மெதுவாக வர, அந்த காற்று வந்து மேனியை தழுவ, எனக்கு அடுத்த கேள்வி கேட்கணுமா இல்லையான்னு தான் தோணுது. அப்படி இன்னொரு பாட்டு தான் படிக்கலாம் மாதிரியும் இருக்குது. ஆனால் நான் உங்களை கஷ்டப்படுத்த இல்லை. நன்றி உங்கள் ரெண்டு பேருக்கும். இந்த பயணத்தின் இடைவெளியில ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி நாங்களும் கொஞ்சம் உரையாடுறதுக்கான அந்த சந்தர்ப்பம் வந்து வாய்ச்சிருக்குது. நீங்கள் தொடர்ந்து இப்படியான பயணங்களை மேற்கொள்ளணும். மிக முக்கியமாக உங்களுடைய இந்த இல்லங்கள் சார்ந்த பயணங்கள், மனிதர்களை அடையாளப்படுத்துகின்ற பயணங்கள், இப்படியான பயணங்கள் தொடரணும் என்று சொல்லி உங்களுக்கு நான் நிறைவான வாழ்த்துக்கள் உங்கள் இருவருக்கும் வழங்கி கொண்டு, சரி, இறுதியாக ஒரு கேள்வி ரெண்டு பேர்கிட்டையுமே, நீங்கள் தமிழ்நாட்டில் சாப்பிட்ற உணவுக்கும் இங்கே வந்து எங்களுடைய நிலத்தில் சாப்பிட்ற உணவுக்கும் இடையில ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? இங்கே இலங்கைண்டா புட்டுன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம், இடியப்பம் அதிகமாக சாப்பிடுவோம். எப்படி இந்த உணவுகளை சுவைச்சிங்களா, எப்படி இருக்குது?
ஆமா, புட்டு நான் ஆல்ரெடி வந்திருக்கும் போதே நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். எனக்கு பெரிய வித்தியாசமா எதுவும் தெரியல. பட் இங்க வந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம். ஏன்னா இங்க நிறைய தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, இல்ல தேங்காய் நிறைய சமையல் யூஸ் பண்ணுவாங்க. கேரளால அங்க இந்தியால வந்து கேரளால அந்த மாதிரி நிறைய இருக்கும். தமிழ்நாட்டுல அவ்வளவு பெருசா எல்லா இதுலயும் தேங்காய் போட மாட்டாங்க. ஸோ இங்க வந்து எல்லாத்துலயுமே அந்த தேங்காவோட ஒரு டேஸ்ட் வர்றதுனால அது ஒரு வித்தியாசமா இருந்தது. மத்தபடி எனக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியல. எல்லாமே நல்லா இருந்தது. புட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது
அப்ப நம்ம பாலப்பம் சாப்பிட்டோம்ல, அது இவங்க ஃபுட்டா நம்மளுதா?
அது வந்து ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேருக்கும் நாங்கள் அப்படியே எடுத்துக்கொள்வோம்.
எனக்கு அதுதான் ரொம்ப இன்னைக்கு நான் லைக் பண்ணி சாப்பிட்டேன். காலையில் Akshiya என்ன பண்ணிச்சு, இது பாலப்பம்னு படித்தது நான் சரி என்ன எப்படி இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலில், நான் பாட்டு அடுக்கிக்கிட்டே போகிறேன், அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ம்
எனக்கு ரொம்ப லைக் பண்ணேன். அதான் Akshiya சொன்னது, அங்கே தேங்காய் எண்ணெய் அது மட்டும்தான் எனக்கு வேறு டேஸ்ட் எது அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல.
ம்.
நல்லா சூப்பராக இருந்தது.
இங்கே வந்து இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால்ன்றது வந்து ஒரு நிலத்தின் அடையாளம் மாதிரி. அதே மாதிரி இந்த கரையோர பிரதேசங்கள்ல அதிகமாக தெங்கு உற்பத்தி வந்து இங்கே அதிகமாகவே இருக்குது.
ம்
இப்படி நிறைய விஷயம் இருக்குது. சரி, இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கலாம்னு நினைக்கிறோம். இலங்கை என்ன இப்படிதான் இருக்கும், யாழ்ப்பாணம் மட்டும் இப்படிதான் இருக்கும். மிக முக்கியமாக இந்த தென்னிந்திய திரைப்படங்கள்ல யாழ்ப்பாண தமிழ்ன்றது கதைச்சு காட்டுவிடும். இதெல்லாம் நீங்க அந்த பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் இங்க வந்து இந்த நிலத்துல நீங்கள் எங்களோட பழகிக்கல அந்த வித்தியாசம் ஏதாவது நீங்கள் உணர்றீங்களா? அல்லது நீங்கள் அங்க கேட்டு கேள்விப்பட்ட அந்த விடயங்கள் மாதிரி இங்க நீங்க இயல்பா இருக்க இருக்குதா? என்ன மாதிரி பாக்குறீங்க?
இல்லை, நான் சொல்கிறேன் மேம். முதல்ல நான் வந்து என்ன பண்ணுவேன், ஸ்ரீலங்கா வந்து கற்பனை பண்ணுவேன்.
ம் ம்
எப்படின்னா ஸ்ரீலங்கானாலே ஜில்லுன்னு இருக்கும் அந்த மாதிரி.
ம்
இல்லை, அது வந்து என்னோட மனசில் அப்படி.
ம்
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பனி பிரதேசத்தில் தான் வாழ்வாங்க போல இருக்கு அந்த மாதிரி.
ம்.
இதை நான் வந்து அப்படி தான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். நான் முத முதல்ல வந்தப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கேயும் இங்கே வந்து பயங்கரமாக வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்பு பாசம் இங்கே எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அது இல்லாமல் மற்றது எல்லாமே நம்ம அங்கே விட இங்கே பயங்கரமாக நல்லாவே இருக்குது. இங்கே இருந்துடலாம் போல் அந்த மாதிரி எனக்கு உணர்வு வந்திருக்கு. பட் ஆனால் அது அது அப்போ இப்போ நடக்குமான்னு அதான் டவுட்டு. அது அப்புறம் பேசலாம். அது வந்து அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, இங்கேயே இருந்துடலாமா, நம்ம இங்கே பிறந்திருக்கலாம் அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களும் இப்போ எல்லாருமே அன்பு நம்ம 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 இடத்துல வெளிப்படுத்தும் போது அதை நான் அதை சொல்ல முடியல மேம். அதை எனக்கு அதை இது பண்ண முடியல. அதுதான் பயங்கரமாக நான் இதை வந்து உணர்றேன்.
நான் நினைக்கிறேன் அந்த குமரி கண்டத்தின் தொடர்ச்சி தானே இந்த நிலப்பரப்பு எல்லாமே. அந்த உணர்வுகள் எப்பயும் இருக்கத்தான் செய்யும். பட் நீங்க சொன்ன மாதிரி இந்த குளிர் பிரதேசங்கள் இங்க இருக்குது. ஆனா நாங்கள் ஒரு 5 மணத்தியாலம் 6 மணத்தியாலம் வந்து பயணப்பட வேணும். கேண்டீன் வரலையா சைட் நீங்கள் போனீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி அப்படியான ஒரு மலை பிரதேசங்கள்.
நுவரெலியா. ஆமா, ராகலை அது மலை பிரதேசம் தானே.
அந்த இங்கே வந்து ஒரு 6 மணத்தியாலம் அல்லது 7 மணத்தியாலம் பயண வித்தியாசத்துல நீங்கள் காலநிலை மாற்றத்தை அனுபவிக்கலாம். அந்த வெதர் சேஞ்சை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி, நான் கேட்ட முதலாவது கேள்வி, அதாவது நீங்க வேற
ஸ்ரீலங்காவை பத்தி முதல்ல தெரியப்படுத்தினது வந்து கன்னத்தில் முத்தமிட்டால் படம் மூலமா தான் எனக்கு ஸ்ரீலங்காவை பத்தி இல்லை இந்த இடத்துல ஒரு யுத்தம் ஒண்ணு நடந்ததும் அதனால எப்படி எல்லாரும் வந்து மற்ற இடத்துக்கு போனாங்கங்கிறதும் இந்த இடத்தோட அடையாளமே இல்லாம தன்னோட தாய் பூமியை விட்டு போகக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை வந்தது.
ம் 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 ம்
அந்த கன்னத்தில் முத்தமிட்டால் படம் மூலமா தான் தெரிய வந்தது.
ம்
அதுக்கப்புறமா நேர்ல இங்க வரோம்னு சொல்லும்போது புருஷோத்தமன் சொன்ன மாதிரி செப்டம்பர் சரிகமபா முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க நாங்க முதல் வாட்டி வந்தோம். 2024 23ல 23 தானே?
ம்
ஆ
ஆமா, 2023 செப்டம்பர்ல முதல் முறையா வந்தோம்.
ம் ம்
ஒரு பத்திரிகை ஆஃபீஸ்க்கு நாங்க போயிருந்தோம். அங்க வந்து அவங்க ஒரு பிக்சர்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. அண்ட் அவங்களோட செவுத்துல எப்படி அந்த புல்லட், அப்போ அந்த யுத்த டைம்ல இருந்த புல்லட் கூட அவங்க இன்னும் இது பண்ணாம, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்தது. நான் வந்து ஸ்ரீலங்கா வந்து ஒரு ஹாப்பியான பிளேஸ், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்படி ஒரு ஹாப்பி சைடு ஆஃப் ஸ்ரீலங்காவை தான் நினைச்சிட்டு நான் அங்க வந்தது. பட் அன்னைக்கு அந்த அந்த இடத்த பார்க்கும்போது அது எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஸ்ரீலங்காவில் இன்னுமே கூட அந்த யுத்தத்தினால கஷ்டப்படுறவங்க, அதனால பாதிக்கப்பட்டவங்க இன்னும் நிறைய பேர் அதுல இருந்து இன்னும் அந்த தாக்கத்துல இருந்து மீள முடியாம இன்னும் இருக்காங்க. ஸோ அவங்களோடலாம் பேசினது, அவங்க அந்த இதெல்லாம் இப்ப கூட வரும்போது கார்ல இங்க இங்க வந்துட்டு இருக்கும்போது கூட இவரும் அந்த யுத்தத்தை பத்தி எல்லாம் கேட்டு நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. நாங்களும் அதெல்லாம் பேசிட்டு இருந்தோம் நிறைய. ரொம்ப வருத்தமா இருந்தது. பட் அதையும் மீறி மக்கள் இங்க எப்படி யாராவது நம்ம அங்கிருந்து வரும்போது எவ்வளவு சந்தோஷமா எங்களை வரவேற்கிறாங்க, எங்களை அவங்க வீட்டு ஒரு பொண்ணாவே பாக்குறாங்க, அவங்க வீட்டு பசங்களா பாக்குறாங்க.
ஆ அதுதான் அதுதான்.
அது வந்து ரொம்ப ஒப்பற்ற மகிழ்ச்சி. அது அது வார்த்தையால சொல்லவே முடியாது. ஒரு ஒரு வாட்டி ஸ்ரீலங்கா வரும்போதும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற விஷயம் என்னன்னா, இவங்களை நாங்கள் டிவியில பார்த்துருக்கோங்கிறத தாண்டி அவங்க எங்க வீட்டு பொண்ணுன்ற மாதிரி அவங்க அந்த ஒரு அரவணைப்பு கொடுக்கறது அது ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அதனாலவே எப்போ ஸ்ரீலங்காவுக்கு ஷோ வரணும்னாலும் கண்டிப்பா வர்றது உண்டு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்றதே கிடையாது.
உடனே நீங்கள் ஓகே அக்ரி பண்ணிடுவீங்க.
ஆமா,
ஆமா, கரெக்ட். ஸோ அந்த அளவுக்கு நான் ப்ரோக்ராம்ஸ்லயும் சொல்லும் போது சொல்றது, இலங்கை எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி. நான் இங்க இந்த மக்கள் வந்து என்னை அவங்க வீட்டு பொண்ணா பாக்குறதுனால இந்த வீட்டுக்கு நான் எப்போ கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு நான் ரெடி. அதுதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. அண்ட் அடுத்த கேள்விக்கு முன்னாடி நான் சொல்றது, மக்கள் இதை பார்க்குறவங்க, IBC Tamil subscribers and மற்ற மக்கள் பார்க்குறவங்க கட்டாயமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நிறைய இந்த மாதிரி ஹோம்ஸ்க்கு போங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க கூட இருங்க. அவங்களுக்கு உங்களோட அன்பு, ஆதரவு அதெல்லாம் ரொம்ப தேவை.
நானுமே அதை தான் சொல்ல வரேன். எதுவுமே சும்மா வேஸ்ட் இது பண்ணாம இந்த மாதிரி உள்ள இடத்துக்கு போய் நீங்க அவங்களோட சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுதான் உங்களோட வாழ்க்கையில ஒரு மன நிம்மதினா அது மட்டும்தான் மேம், அது மட்டும்தான். அதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
கரெக்ட். அதே மாதிரி இலங்கையில இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். இந்த இடத்துக்கு இன்னும் நிறைய ஸ்பாட்லைட் தேவை.
என்கிட்ட பண்ணல.
இந்த இடம் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணி இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும். கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி என்ன பண்ண முடியுமோ நான் அதை பண்றேன். அண்ட் நீங்க இங்க இருக்கீங்க, உங்களால ஏதாவது பண்ண முடியும்னா கண்டிப்பா உங்களோட ஹெல்ப் நீங்க இந்த ஹோம்க்கு பண்ணணும். அண்ட் இது மட்டும் இல்லை, வேற இங்க நிறையவே ஹோம்ஸ் இருக்கும், அதுக்கும் உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யணும் அப்படின்னு நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
நன்றி. உங்கள் ரெண்டு பேருக்கும் மிக்க நன்றி. இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களோட ஒரு சின்ன சாட், ஒரு சின்ன ஒரு உரையாடல், நேர்காணல் என்றும் சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்துக்கும் இந்த நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் படம் என்பது தமிழ்நாட்டு மக்களிடத்துல இங்க இருந்த வலிகள் வேதனைகளை எடுத்து சென்றிருக்கு. இருந்தாலும் அந்த கதை தொடர்பாக சில விமர்சனங்களும் இருக்குது, அதை நாங்கள் பதிவு செய்து கொண்டு அதே மாதிரி அண்மையில வந்து ஒரு சின்ன ஒரு இங்கே வந்து இப்ப யுத்தம் இடம்பெற்றிருக்குது. மக்கள் வந்து அந்த துன்பங்களை அனுபவிச்சு கொண்டு இன்னும் அதிலிருந்து மீள முடியாத மக்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல அதையும் தாண்டி மகிழ்ச்சியையும் சம்பாதிக்கக்கூடிய, மகிழ்ச்சியா பயணப்படக்கூடிய வழிகளையும் தேடிக்கொண்டு பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா சில அண்மை நாட்களில் சமூக வலைத்தளங்களை பார்க்குற ஒரு விடயம், இந்த நிகழ்ச்சியில வந்து ஈழத்தமிழர்கள் என்றாலே ஒரு எப்பயுமே கண்ணீரோட இருக்கிற ஒரு காட்சியை காட்சிப்படுத்துற நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் விமர்சனங்களுக்கும் உள்ளாகி கொண்டுதான் இருக்குது. ஆனால் எதிர்காலத்தில் இது எல்லாமே சரியா வரும் என்ற அந்த நம்பிக்கையும் இருக்குது. மிக்க நன்றி உங்கள் இருவருக்கும்.
நன்றி
நிறைவான வாழ்த்துக்களும். உங்களுடைய இந்த பயணங்கள் தொடர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
இப்போ வன்னி விழிப்புணர்வு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது எப்படி என்றால், இப்போ பார்வையற்ற நாங்கள் போரால் பாதிக்கப்பட்ட பார்வையற்ற மக்கள் அந்த போரின் பின் நிறைய இடர்பாடுகளை எதிர்கொண்டிருந்த போது ஒரு நிறுவனங்களும் பெருசாக எங்களை முன்வந்து பார்வையற்ற மக்களுக்கு உதவுவதற்கு முன்வரவில்லை. ஆகையால் பார்வையற்ற சமூகம் ஒன்றிணைந்து 2013 வன்னி விழிப்புணர்வு சங்கம் என்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை நிறைய பல செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் பார்வையற்ற மக்களுக்கான உதவி திட்டங்கள் என்று பார்க்க போனால் முதற்கட்டமாக வாழ்வாதாரங்கள் செய்து கொடுக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக வாழ்வாதாரங்கள் இரண்டு கண்களும் பார்வை இல்லாத ஆட்களுக்கு வாழ்வாதாரங்கள் முன்னேற்றம் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு நிலையான வைப்பு திட்டத்தை ஆரம்பித்து வைக்க முன் வந்தார்கள். தாயக மேம்பாட்டு அணியினர், லண்டனிலே வசித்து வரும் தாயக மேம்பாட்டு அணியினர் இணைந்து எம்மோடு இணைந்து தாயக உறவுகளும் இணைந்து முதற்கட்டமாக 34 இரண்டு கண்களும் பார்வையற்றவர்களுக்கான நிலையான வைப்பு திட்டத்தை ஆரம்பித்து நிறைவு செய்திருக்கிறோம். இந்த வருடம் 10 லட்சம் ரூபா முதற்கட்டமாக 34 பேருக்கு நிறைவு செய்திருக்கின்றோம். அப்படி பல செயல் திட்டங்கள், இப்போ கல்வி திட்டத்தை எடுத்துக்கொண்டால் பார்வையற்ற குடும்பங்களில் வாழ்ந்து வருகின்ற பிள்ளைகளுக்கான 200 பிள்ளைகளுக்கான கல்வி திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். மாசிலாமணி கல்வி திட்டம் ஊடாக 200 மாணவர்களுக்கான கல்வி செயற்பாடு நடந்து வருகின்றது. மாலை நேர வகுப்புகளுக்கான கல்வி இது உதவி திட்டம் செய்து வருகின்றோம். அப்படி பல செயல் திட்டங்கள் இப்போ பார்வையற்ற மக்களை தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கும் பல செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம்.